என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
நவம்பர் ஐந்தாம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு முகஸ்துதி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. இவன், அதாவது பவுல், தேவாலயத்தையும் தீட்டுப்படுத்த பார்த்தான். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு ஆறு. தேசாதிபதியாகிய ஃபேலிக்ஸ் முன் பவுல் குற்றவாளியாக நிறுத்தப்படுகிறார். அவரை குற்றப்படுத்துபவர்களாக பிரதான ஆசாரியனான அனனியாவும் மூப்பர்களும் எருசலேமிலிருந்து செசரியா பட்டணத்திற்கு போயிருக்கிறார்கள். பிரதான ஆசாரியன் சார்பாக தெர்த்துலு என்ற ஒரு நியாயசாஸ்திரி, அதாவது வழக்கறிஞர், வாதாடினார். அந்த நாட்களிலேயே வழக்கறிஞர் வைத்து வாதிடும் வழக்கம் இருந்திருக்கிறது. வழக்குரையை தொடங்கியவுடனே தேசாதிபதியை புகழ்கிறார். இது ஒரு நீதிமன்றம். நீதிமன்றத்திலே ஒரு நீதிபதியை முறைப்படி கௌரவித்து வணக்கம் சொல்லி வழக்கினை உரைப்பதே மரபு. ஆனால் தெர்த்துலு பேலிக்ஸ் மூலம் தாங்கள் சமாதானத்தையும் சௌக்கியத்தையும் சிறந்த நன்மைகளையும் அனுபவித்து வருவதாக கூறி புகழ்கிறார். இது பொய்யான அல்லது தேவையற்ற புகழாரம். பேலிக்ஸை தங்கள் வயப்படுத்துவதற்கான சிறு தந்திரம். இது கிறிஸ்தவர்களுக்கு தேவையில்லை. குறிப்பாக நீதிமன்றங்களில் இந்த முகஸ்துதி தவிர்க்கப்பட வேண்டும். நாம் இம்மாதிரியான முகஸ்துதிகள் மூலம் காரியங்களை சாதிக்க முற்படாதிருப்போம். ஆனால் சிலருக்கு முகஸ்துதி செய்வது பிறவி குணமாக ஒட்டி கொண்டிருக்கிறது. அடுத்து பவுலை உண்மைக்கு மாறாக தேவையற்ற சொற்களை கொண்டு கடினமாக தாக்குகிறார். கொள்ளை நோய், கலகம் எழுப்புகிறவன், மதபேத முதலாளி என்று அழுத்தமான கார காரமான சொற்களால் இழிவுபடுத்துகிறார். பொய் குற்றச்சாட்டு. பவுல் தேவாலயத்தை தீட்டுப்படுத்த பார்த்தான். நியாய பிரமாணத்தின்படி தீட்டானது எதையும் பவுல் தேவாலயத்தில் செய்யவில்லை. மேலும் சேனாபதி பலாத்காரமாய் யூதர்களின் கைகளினின்று பவுலை பறித்து கொண்டதாக கூறுகிறார். அப்போஸ்தலர் இருபத்தி ஒன்று இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பதை வாசித்து பாருங்கள். பவுல் கிரேக்கன் ஒருவனை தேவாலயத்திற்கு அழைத்து வந்ததாக யூதர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் பவுல் அப்படி செய்யவில்லை.
செய்தாலும் கிறிஸ்துவின் பிரமாணத்தின்படி அது தீட்டாகாது. கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. யூதர்கள் பரிசேயர் சதுசேயர் என்று பிரிந்து மிகுந்த கலகத்தை உண்டாக்கிய போது சேனாபதி பவுல் அவர்களால் பீறுண்டு போவானோ, பீத்தெடுத்து விடுவார்களோ என்று பயந்து கோட்டைக்கு இட்டு செல்கின்றார். யூதர்கள் தாங்கள் செய்த இந்த பெருங்குற்றத்தை மறைத்து விடுகின்றனர். அநீதியான இவ்வுலகில் நீதிமான்கள் அன்றாடம் குற்றப்படுத்தப்படுகிறார்கள். அநீதியான இவ்வுலகில் நீதிமான்கள் அன்றாடம் குற்றப்படுத்தப்படுகிறார்கள். ஜெபம். நீதியின் தேவனே, அநீதியால் நாங்கள் சூழப்படும் போது உம்முடைய அன்பினால் எங்களை காத்து கொள்ளும். ஆமேன்.